அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி நாட்களில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல இருப்பதால் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயால் மருத்துவ செலவுகளை செய்வீங்க. ஆரம்பத்தில் இடையூறு இருந்த சந்திரன் வார கடைசியில் நல்ல ஒரு பலன்களை வழங்குவார். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். வாயை கொடுத்து நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீங்க. வாக்கு சாதுரியத்தால் உங்களுடைய வியாபாரத்தில் வெற்றியை நீங்கள் பெருக்குவீங்க. புதன் 11ஆம் இடத்துல இருக்கார். அரசாங்கத்தில் நினைத்த வேலைகள் தடை தாமதங்கள் இல்லாமல் நடக்கும். உங்களுடைய தொழிலில் மிகுந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். திட்டம் போட்டு வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 2ஆம் இடத்துல இருப்பதால் அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட தரக்கூடியதாகவும் இருக்குது. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வரும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை நீங்கள் அனுபவித்திருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்காரு. ஊக்கத்துடன் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் கவனிப்பீங்க. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடுமையான அலைச்சலுக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் கைகூடும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக இருக்கு. வெளிநாட்டில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகள் எரிச்சல் படக்கூடியதாகவும் இருக்கு. கூட்டு தொழில் உங்களுக்கு சிக்கலை கொண்டு வரும். கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க பாடுபடுவீங்க. அனாவசியமாக கோபம் நல்ல மனிதர்களை நட்பை பாழாக்கும். சந்திரனின் சஞ்சாரங்கள் ஏற்ற இறக்க பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. வெளிநாட்டுல பயணம் மேற்கொள்வீங்க. குடும்ப சிக்கல் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும். புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல குழந்தை பாக்கியம் தந்திக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. சிக்கனமாக செலவு செய்தாலும் பணத்தட்டுப்பாடு கைமீறி போகும். மனைவி மக்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலை நேர்மையாக நடத்துவீங்க. மனதில் தீய எண்ணங்கள் தோன்றாமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் தொழில சிறப்பாக நடக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் சீரான பலன்களை உங்களுக்கு தரும். செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை நீங்க சிறப்பான ஒரு பலன்களை சந்திப்பீங்க. வேலை மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவான் 9வது இடத்துல இருக்காரு. உங்களுடைய வியாபாரம் விருத்தியடையும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. பிடிவாதமாக உங்களுடைய காரியங்கள்ல இறங்குவீங்க. அதில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. சின்ன குழந்தைகள் தவிழ்ந்து செல்வது போல காரியங்கள் சற்று தாமதமாக நடக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் உங்களுக்கு செலவுகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. சந்திரனின் சஞ்சாரங்கள் சாதகமானதாக இல்லை. கொடுத்த கடனை கேட்காம பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. எலியும் பூனையும் போல சண்டை உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடியதாக இருக்கு. தொழில்துறைகள் மந்தமாக நடக்கும். மேலதிகாரிகளின் குடைச்சல் கொடுப்பாங்க. சொத்து விற்பனையாக இருந்தால் தள்ளி போடுங்கள். குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரம் சற்று மந்தமானதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. சூரியன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிர்பாராத வகையில பண வரவு உண்டாகும். சகோதரர்கள் விஷயத்துல தலையிடாமல் கெட்ட பெயரை நீங்க சம்பாதிப்பீங்க. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு பண முடக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக வாட்டிய பிரச்சனைகள் தீரும். எதிரிகளுடைய சூழ்ச்சி மறையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துல இருப்பதால குடும்பத்துல மங்கள நிகழ்வுகள் நடக்கும். நண்பர்கள், உறவினர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு காரியத்தையும் எச்சரிக்கையுடன் செய்வதால உங்களுக்கு தொல்லைகள் வராது. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் சிதறக்கூடாது. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். சந்திரனின் பாதகமாக இருப்பதால மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாகும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வி செலவு அதிகரிக்கும். தொழில் பாதகமாக நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பேச வேண்டியது நல்லது. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. தடைப்பட்டு நின்று போன காரியங்கள் உங்களுக்கு இடையூறு இன்றி கைகூடி வரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல பயணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருப்பதால் வேண்டா வெறுப்பாக செய்யும் காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 2ஆம் இடத்துல இருக்காரு. சகோதரி வகையில செலவுகள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் விலக்குவது நல்லது. வீண் வம்புகள் ஏற்படலாம், பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய சஞ்சாரங்கள் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை பார்ப்போர் கெட்ட பெயர் வராமல் செயல்பட வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பணிவாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையுடன் நடந்து கொண்டால் உங்களுக்கு பொருள் வரவு அதிகரிக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்கள் மனதுக்கு இதமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. வீண் அலைச்சல்கள் வெளியூர் பயணங்களில் உங்களுக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. காதலின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் நீங்கள் தடுமாறுவீங்க. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் நண்பர்களின் உதவி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உழுவுகின்ற நிழலால் உங்களுடைய வேலைகளில் உற்சாகம் ஏற்படும். கணிசமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் மிக முன்னேற்றகரமாக நடக்கும். புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. பெண்களால் உங்களுக்கு பொருள் வரவு உண்டாகும். வீடு வாசல் சொத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உறவினர்கள் விரோதம் பாராட்டுவாங்க. சனி பகவான் ராசியிலேயே இருக்காரு. நண்பர்களிடம் கவனமாக நீங்க தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக லாபம் அடைவீங்க. வெளியில தொழில்கள் அதிகம் உங்களுக்கு இருந்தாலும் வீட்டில் அமைதி நிலவும். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வியாபாரம் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய வீட்டிற்கான இடம் வாங்கக்கூடியதாகவும் உங்களுடைய தீய செயல்களில் மனதை ஈடுபடுத்தாதீங்க. குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியத்துல ஏற்றம் பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மங்கள காரியங்கள் சிறப்பாக நடக்கும். ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருப்பதால உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாக வெளியூர் பயணம் செல்வீங்க. அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.